எங்களுக்கு சரியான போலும் இல்லை, வெட்டும் இல்லை, சரியான கோச்சரும் இல்லை, கிரவுண்ட் இல்லை, ஒழுங்கான கிரவுண்ட் இல்லை.
ஓகே.
நான் கிரிக்கெட் உண்மையாக விளையாடுவேன்.
<laughs> உண்மையா விளையாடுனீங்க. சரி. சமீபத்தில் இலங்கை கிரிக்கெட் அணியின் முன்னாள் பந்துவீச்சாளர் Lasith Malinga ஒரு ஃபேஸ்புக் பதிவை இட்டிருந்தார். அதை நீங்கள் அனைவருமே பார்த்திருப்பீர்கள். இப்போதைக்கு எனக்கு பந்து வீச தெரியும், அதனால் சிறப்பாக பந்து வீசும் இந்த சிறுவனை நான் தேடிக்கொண்டிருக்கின்றேன் என்று ஒரு வீடியோவை அவர் பகிர்ந்திருந்தார். அந்த வீடியோவை தான் நீங்கள் இப்போது பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். அந்த வீடியோவை நாங்களும் தேடி பார்த்தோம், அவர் யார் என்று. அப்போது தகவல் கிடைத்தது. அவர் அனுராதபுரம் மாவட்டத்தில் ஹொருவபொத்தானா எனும் பிரதேசத்தில் அமைந்துள்ள பத்தேவ என்ற ஒரு கிராமத்தில் வீரச்சோலை மகாவித்யாலயத்தில் படிக்கும் ஃபைனாஸ் தான் அவர் என்று. அவரை நாங்கள் உங்களோடு கதைப்பதற்காக அழைத்து வந்திருக்கின்றோம். உங்களோடு பேசுவதற்காக அழைத்து வந்திருக்கிறோம். ஃபைனாஸ், எப்படி இருக்கிறீங்க? சோமா இருக்கிறீங்களா ஃபைனாஸ்?
நான் சுகமா இருக்கேன், அல்ஹம்துலில்லாஹ்.
ஓகே, சரி. ஃபைனாஸ், எப்படி இருக்கு இப்போ உங்களை வந்து மாலிங்க உங்களோட போலிங் ஸ்டைல பார்த்து அவரே ட்வீட் பண்ணியிருக்கிறாரு, அவரே ஷேர் பண்ணியிருக்கிறார் அவரோட ஃபேஸ்புக் பேஜ்ல, எனக்கு இவரை தேடித்தாங்க, இவர் வந்து எங்கட நாட்டுடைய எதிர்காலம் வந்து உங்களை ஒரு கை காட்டி இருக்கிறார். அது வந்து உங்களுக்கு எப்படி இருக்கு?
மிகவும் சந்தோஷமா இருக்கு.
மிகவும் சந்தோஷமா இருக்கு. சரி, இப்ப உண்மையிலேயே அந்த அந்த நீங்க அந்த போலிங் பண்ணும்போது நீங்க நினைச்சீங்களா இது இந்த அளவுக்கு மக்களால பேசப்படும், இந்த அளவுக்கு இணையங்கள்ல பார்க்கப்படும் என்று சொல்லி நீங்க நினைச்சீங்களா? இன்டர்நெட்ல, ஃபேஸ்புக்ல, வாட்ஸ்அப்ல எல்லாம் இதை தேடுவாங்கன்னு நீங்க நினைச்சீங்களா உண்மையில?
இல்லை.
இல்ல. <laughs> சரி, இப்ப உங்களோட உண்மையில உங்களோட எதிர்காலம், அதாவது வந்து இப்ப நீங்க என்னவாக ஆகணும் என்று விரும்புறீங்க? உண்மையிலே நீங்க கிரிக்கெட்டராக ஆகணும் என்று தான் விரும்பி இருந்தீங்களா, இல்லாட்டி வேற சும்மா கிரிக்கெட்டை வந்து நீங்க ஒரு பொழுதுபோக்கா விளையாடி கொண்டு இருந்தீங்களா?
நான் கிரிக்கெட் உண்மையா விளையாடுவேன்.
<laughs> உண்மையா விளையாடுனீங்க. சரி, உங்களுக்கு இப்போ எதிர்காலத்துல ஒரு கிரிக்கெட்டர் ஆகணும்ன்றது ஆசை அப்படின்னா?
ஓ.
கிரிக்கெட்டர் ஆகணும்ன்றது தான் ஆசை. அப்போ உங்களுக்கு போலிங் எங்களுக்கு தெரியும். இப்போ உங்களோட அதாவது வந்து உலக பிரசித்தி பெற்ற மாலிங்கே சொல்லிட்டாரு உங்களோட போலிங் ஸ்டைல் தான் சரின்னு சொல்லி. ஆனா உங்களுக்கு போலர் விருப்பமா அல்லது பேட்டிங் விருப்பமா? நீங்க விளையாடக்கூட உங்களுக்கு பேட்டிங் தராம போலிங் மட்டும் தந்தா உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஒண்ணுமில்லை, நல்லா இருக்கு.
<laughs> நல்லா இருக்கு. உங்களுக்கு போல் பண்ணத்தான் விருப்பம், ஆட்கள் அவுட் பண்ணத்தான் விருப்பம், அப்படியா?
ஓ.
சரி, ஓகே. இப்போ நீங்க இந்த இனி வரும் காலங்கள்ல சரியா வெற்றி பெற்று விளையாடுறதுக்கு இந்த இந்த சமூகம் அல்லாட்டி இதை பாக்குறவங்க என்ன செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்களுக்கு என்ன வேணும்?
நான் கிரிக்கெட் அணி, இந்த இலங்கை கிரிக்கெட் அணியில விளையாடணும்.
விளையாடணும். இல்ல, அதுக்கு உங்களுக்கு என்ன வேணும்? நாங்க என்ன செய்யணும் உங்களுக்கு? அதாவது நாங்க என்ன, நான் மட்டும் இல்ல, இதை பாக்குறவங்க, இந்த உலகம் உங்களுக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
எங்களுக்கு சரியான போலும் இல்லை, வெட்டும் இல்லை, சரியான கோச்சரும் இல்லை, கிரவுண்ட் இல்லை, ஒழுங்கான கிரவுண்ட் இல்லை.
ஓகே. ஓகே. இப்ப நீங்க என்ன ஸ்கூல்ல படிக்கிறீங்க? என்ன ஊர் உங்களோட?
பத்தாவது.
10வது. ஓகே. இப்போ உங்களோட உம்மா வாப்பா பேரு சொல்லுங்களேன் பாப்போம்.
பாப்பாட பேர் பளில் மோலை, உம்மாட பேர் மர்சுகா பேகம்.
Okay, right, okay. நீங்க எத்தனையாவது புள்ள குடும்பத்துல?
மூணாவது புள்ளி.
மூணாவது புள்ள. ரைட், ஓகே, சரி. இப்போ உங்களுக்கு அதுக்கான வசதிகள் செய்து தந்தால் சமூகமோ அல்லது அரசாங்கமோ அதை செய்து தந்தா நீங்க ஒரு பெரிய கிரிக்கெட்டரா வந்து எங்களை எல்லாத்தையும் மகிழ்ச்சிப்படுத்துவீங்க, அப்படியா?
ஓ, இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ். ஓகே ஓகே, நன்றி. அதாவது இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்களுக்கு வந்து இப்போ ஃபைனான்ஸ் வந்து பெருசா என்ற கதைப்பமா நிகழ்ச்சியில வந்து பெருசா பேசுற அளவுக்கு அவருக்கு இன்னும் இப்ப எத்தனை வயசு ஃபைனான்ஸுக்கு?
14.
14. Right, okay. 14 வயசு. இன்னும் காலம் இருக்கு ஃபைனான்ஸுக்கு. ஆனாலும் அவரை நாங்க இப்போ இருந்தே தயார்படுத்தினோம் என்றால் இலங்கையை இப்போ சமீபமான மேட்ச்கள் எல்லாம் நாங்க தோத்து கொண்டு வரோம். ஆனால் எங்களுக்கு சரியான போலர்ஸ் இருந்து சரியான பேட்ஸ்மேன்ஸ் இருந்தாங்க என்றால் உண்மையில நாங்க நிறைய வெற்றிகளை குவிக்கலாம். அதுக்கு ஃபைனான்ஸும் ஒரு உந்து சக்தியா வரலாம் என்று நான் நினைக்கிறேன். அந்த வகையில ஃபைனான்ஸ் நன்றி. உங்களுக்கு எமது Num Tamil நேயர்கள் சார்பாகவும் அதுபோல அகில உலக கிரிக்கெட் ரசிகர்கள் சார்பாகவும் உங்களுக்கு வாழ்த்துக்கள். எதிர்காலத்துல பெரிய போலரா வந்து எங்களை எல்லாம் மகிழ்ச்சிப்படுத்த வேணும், எங்களோட நாட்டுக்கு பெருமை தேடி தர வேணும். அந்த வகையில உங்களுக்கு வாழ்த்துக்கள். வேற ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா ஃபைனான்ஸ் நீங்க?
எனக்கு நான் ரசித் மணி சாரை பார்க்கறதுக்கு ஆவலா இருக்கேன்.
என்ன, எப்படி கேட்கல?
ரசித் மலிங்க சாரை பார்ப்பதற்கு நான் ஆவலா இருக்கேன்.
Lasith Malinga பாக்குறதுக்கு. ஓகே, அவரும் ஆஸ்திரேலியால தான் இருக்கிறாரு. ஆஸ்திரேலியால இருந்து வந்து உங்களை பாக்குறதா சொல்லி இருக்கிறாரு இல்லையா?
ஆவலா இருக்கேன்.
ஆவலா இருக்கிறீங்க. சரி, நாங்களும் ஆவலா இருக்கிறோம் அந்த சந்தர்ப்பத்தை பாக்குறதுக்கு. பார்ப்போம், அது நடக்கும். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃபைனான்ஸ். உங்களுக்கு நிச்சயமாக உங்கள் வெற்றி பெற உங்கள் எதிர்காலம் சிறப்பாக அமைய எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரியட்டும்.
ஜஸாக்கல்லாஹ்.